அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிர்வாண நிலையை பற்றி தான் பேச போகிறோம். உண்மையிலேயே நிர்வாண நிலை அப்படின்னா என்ன அப்படிங்கிற பற்றி தான் தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கலான் இருக்கோம். ஏன்னா இன்றைய தினம் எல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நிர்வாணம் அப்படின்னா துணிமணி எல்லாம் அவுத்து போட்டு அம்மணமாக சுற்றுவது, இதுதான் நிர்வாணம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அது இப்போ மட்டுமல்ல, பழங்காலம் தொட்டே அந்த ஒரு எண்ணம் இருக்குது. அப்போ உண்மையிலேயே நிர்வாணம் என்பது அவுத்து போட்டுட்டு துணிமணி இல்லாமல் அம்மணமாக சுற்றுவதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நிர்வாணம்ங்கிறது அது அல்ல. அப்போ நிர்வாணம்னா என்ன, அதை பற்றி தான் பேச போகிறோம். இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பரிசுத்த நிர்வாணம் அப்படிம்பாங்க. தமிழில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வெட்ட வெளி நிலை அப்படிம்பாங்க. அதாவது எதுவும் அற்றது, அந்த இடத்துல எதுவுமே இல்லை, அப்போ அது வெட்ட வெளி நிலையாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மையான நிர்வாணம். நிர்வாணம்னு என்ன? அனைத்தையும் விடுவது, எதுவும் இல்லாமல் இருப்பது, அதுதான் நிர்வாணம் அப்படின்னு சொல்லிட்டு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு துணிமணி எல்லாம் அவுத்து போட்டுட்டு அம்மணமாக சுற்றுவது தான் நிர்வாணம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே நிறைய பேர் சுற்றிட்டு திரியிறாங்க. அப்போ உண்மையாக அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மை அவங்களுக்கு தெரியல. பாவம் அந்த மக்களுக்கும் உண்மை தெரியறதில்ல. அந்த மாதிரியான நபர்களை தேடி ஆண் பெண் எல்லாருமே போகிறாங்க. அவங்ககிட்டலாம் போய் ஆசீர்வாதமெல்லாம் வாங்குறாங்க. அவனுக்கு அடிப்படை அறிவு கூட கிடையாது. அடிப்படை அறிவு என்ன? மானம். மானம்தான் மனிதனுக்கு, மானம்தான் முக்கியம். அப்போ அந்த ஒரு மானம்னு சொல்லப்படக்கூடிய அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒருத்தங்கிட்ட போய் மக்கள் எல்லாம் போய் அவன் காலில் விழுந்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம் நம்ம சொல்லணும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்போவுமே எந்த ஒரு மனிதனையும் பின்பற்றி போகாதீங்க.
நீங்கள் பின்பற்ற வேண்டிய ஒரே ஆள் யாருன்னா இறைவன் மட்டும்தான். இறைவனை தவிர இங்கே நீங்கள் பின்பற்றக்கூடிய ஆள் யாரும் கிடையாது. அதே மாதிரி இறைவனுக்கும் நமக்கும் இடையில புரோக்கர் எவனும் தேவை கிடையாது. எவனும் தேவையில்லை. அது யாரா வேணா இருக்கட்டும். நமக்கும் இறைவனுக்கும் இடையில புரோக்கருக்கு தேவை கிடையாது. உங்களுடைய இஷ்ட தெய்வம் அது எதா வேணா இருக்கலாம். இஷ்ட தெய்வத்தை நீங்க வணங்குங்க தினந்தோறும் முழு நம்பிக்கையோட, பரிபூர்ணமான சரணாகதியோட, பரிபூர்ணமாக இறைவன் மட்டும்தான் சரணாகதி அப்படின்ட்டு இறைவனவே நீங்கள் சரணாகதி அடைஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். இதுதான் உண்மை. அதை விட்டுட்டு இது மாதிரியான ஒரு நபர்கள்கிட்ட போய் உங்களுடைய மனதையும் உடலையும் கெடுத்துக்காதீங்க. தேவையில்லாமல் பணத்தை விரயம் பண்ணாதீங்க. புரியுதுங்களா? இதை நீங்கள் எப்போ புரிஞ்சுக்கணும். அடுத்தது உண்மையான நிர்வாணம் அப்படின்னா என்னன்னா, நம்முடைய மனதில் எந்த ஒரு பதிவும் இல்லாமல் போவது. அதாவது பதிவுகள் அனைற்றையும் கழற்றி எறிவது, இதுதான் நிர்வாணம். அப்ப மனதைத்தான் நிர்வாணப்படுத்தணும். நாம உடல் நிர்வாணப்படுத்தக்கூடாது. உடல் எப்படி வேணா இருக்கலாம், அதை பத்தி கண்டுக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனா மனதை நாம நிர்வாணப்படுத்தணும். அதாவது சித்தர்கள் நிலை அப்படிங்கிறது, ஞான நிலை அப்படிங்கிறது மனிதனிலும் மேம்பட்ட ஒரு நிலை. இப்போ மனிதனை விட கீழே இருக்கக்கூடிய மிருகங்களாக இருக்கட்டும், இல்லை மனித அறிவு இல்லாத சில ஆட்கள், அதாவது பித்தம் கலங்கி இருப்பவர்கள், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்க? எப்படி வேணா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்படி தான் இருக்குன்னு தெரியாது. அப்போ மனிதன்னா அவனுக்கு இப்படி தான் இருக்குன்னு தெரியும். அப்போ அதை விட ஒரு மேம்பட்ட நிலையில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ இதை போல் அவுத்து போட்டுட்டா ஆடுவாங்க, யோசிச்சு பாருங்க. அப்போது உண்மையான நிர்வாணம் அப்படிங்கிறது மனதினை எந்த ஒரு பதிவுகளும் எண்ணங்களும் இல்லாமல் ஆக்குவது தான் உண்மையான நிர்வாணம். சரி, அப்போ உண்மையிலேயே எண்ணங்கள் அற்று போக முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது.
என்னடா இது, இவர் இப்படி சொல்கிறாரே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது எண்ணங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம முதல்ல பார்க்கணும். உங்களுக்கு தோன்றக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே நல்லா கவனத்தில் வைங்க. நீங்கள் இதுவரைக்கும் பார்த்தது, கேட்டது, படித்தது, அனுபவித்தது, உணர்ந்தது, இதை பற்றி மட்டும்தான் உங்களுக்கு எண்ணங்கள் தோன்றும். புதுசாக ஒன்று பார்க்குறீங்க, அது என்னன்னே தெரியாது, அதை பற்றி ஏதாவது எண்ணம் தோன்றுமானா கண்டிப்பாக தோன்றாது. ஆனால் அந்த புதிதாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் மேலே உங்களுடைய பழைய அந்த எண்ணங்கள் அதில் வச்சு பொருத்தி பார்க்கலாம். ஆனால் அதை பற்றி எண்ணங்கள் ஏதாவது தெரியுமானா தெரியாது, பொருத்தி பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஸ்வீட், எங்கேயோ இருந்து அமெரிக்காவிலேருந்து ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த ஸ்வீட்டை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அது பார்க்கறதுக்கு உளுந்து வடை மாதிரி இருக்குது. அப்போது நம்ம என்ன பண்ணுவோம், பார்த்த உடனே ஓ இது உளுந்து வடை மாதிரி இருக்குது, இது உளுந்து வடையாக இருக்குமோ அப்படித்தான் நமக்கு தோணும். அப்போ ஏற்கனவே பார்த்த உளுந்து வடை தான் நம்ம ஞாபகத்துக்கு வருது. அப்போ எண்ணங்களாக வருகின்றன. அப்போ அது என்னன்னு நமக்கு தெரியாது, புரியுதுங்களா? அப்போ விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது இதுவரைக்கும் நீங்கள் பார்த்த, கேட்ட, பழகிய, அனுபவித்த எண்ணங்கள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வெளிப்படுது. அது போக உங்களுடைய பூர்வ ஜென்ம வினைகள், அதாவது பூர்வ ஜென்ம நினைவுகள், அதுவும் எண்ணங்களாக வெளிப்படும். அதுபோக உங்களுடைய தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, இவங்களுடைய எண்ணங்களும் உங்களுக்குள்ளிருந்து வெளிப்படும். இது எல்லாம் தான் நம்ம என்ன சொல்றோம்னா பதிவுகள்னு சொல்றோம். இது எண்ண பதிவுகள். நல்லா கவனத்தில் வைங்க. இந்த எண்ண பதிவுகளை நம்மளால களைய முடியும். இதைத்தான் நம்ம களையணும். ஆனா நிகழ்காலத்திலே ஒரு எண்ணம் வரும். இந்த எண்ணத்தை யாருனாலையும் களைய முடியாது. இப்ப நிகழ்காலத்தில் வரக்கூடிய எண்ணம் அப்படிங்கிறத யாருனாலையும் களைய முடியாது. ஆனா இறந்த காலத்தில் இருந்த எண்ணங்களை நம்மளால களைய முடியும். கொஞ்சம் அது புரியறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். இப்போ உங்களுக்கு கடந்த கால எண்ணங்களை பத்தி நம்ம சொல்லியாச்சு. இது வரைக்கும் நீங்க பார்த்த பழகிய விஷயங்கள் தான் வந்து கடந்த கால எண்ணங்கள். ஆனா நிகழ்கால எண்ணம்னா என்ன அப்படிங்கிற பத்தி தான் நாம பார்க்க போறோம். நிகழ்கால எண்ணம் அப்படிங்கிறது இப்போ இந்த நேரம், இந்த நொடி நீங்க என்ன செய்றீங்க அப்படிங்கிறது தான்.
உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கீங்க. அப்போது உங்களுடைய கவனம், எண்ணம் எல்லாமே இந்த சைக்கிள் ஓட்டுறதுல மட்டும்தான் இருக்கும். இந்த எண்ணத்தை உங்களால் களைய முடியாது. ஏன்னா சைக்கிள் ஓட்டணுங்கிறது அப்போதைய அந்த நேரத்தினுடைய வேலை. அப்போ அந்த வேலையில் உங்களுடைய கவனம் இருக்கு. அந்த எண்ணத்தை நீங்கள் களையணும்னு அவசியம் இல்லை. அதை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கிட்டு செய்யலாம். இன்னும் கொஞ்சம் எளிமையாக உங்களுக்கு புரிய வைக்கலாம். அது எப்படி அப்படின்னு கேட்டால், இப்போ நீங்கள் ஒரு சாப்பாடு சாப்பிட்றீங்க. உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு காலையில் இட்லி சட்னி செஞ்சுருக்காங்க, சரியா? சரி, இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க. சாப்பிடுவது என்பது ஒரு எண்ணம். அந்த இடத்துல ஒரு செயலில் ஒரு எண்ணம், அந்த எண்ணம் இருக்கிறதுனால தான் நம்ம சாப்பிட்றோம், சரியா? அப்போ நாம் என்ன பண்ணுறோம்? இட்லி எடுக்கிறோம். இது நிகழ்காலம் எண்ணம் அப்படின்னா என்னங்கிறத பற்றி உங்களுக்கு புரிய வைக்கிறோம். இட்லி இப்போ பிக்கிறீங்க, அப்படி எடுத்து சட்னியில் நினைக்கிறீங்க, எடுத்து சாப்பிட்றீங்க, வாயில் போட்டு மெல்றீங்க. இவ்வளவுதான் நிகழ்கால எண்ணம். இதுக்குள்ள எப்படி இறந்த காலம் உள்ள வருது அப்படின்னா, இந்த சட்னி உப்பா இருக்குதா, சப்பையா இருக்குதா, ருசியா இருக்குதா, காரமா இருக்குதா, இதெல்லாம் இறந்த கால பதிவுகள், எண்ணம். அப்ப இந்த பதிவுகள் நமக்கு இருக்கக்கூடாது. இவ்வளவுதான் விஷயம். இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இறந்த கால பதிவுகள்னா என்ன, நிகழ்கால எண்ணங்கள்னா என்னங்கிறத பற்றி உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு சித்தருடைய பாடல் உண்டு, இடையிலே ஓர் ஓட்டை உண்டு, அதிலிருந்து பார்ப்பார்க்கு இனி இறப்பில்லை பிறப்பில்லைன்னு ஒரு பாட்டு. இது பார்க்கறதுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, கொஞ்சம் கொச்சையாக ஏதோ ஒரு ஒரு கெட்ட விஷயத்த சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்குள்ள ரகசியம்தான், வேற ஒன்று. இடையிலே இருக்கக்கூடிய ஓட்டை என்பது என்னன்னா, நிறைய பேர் தவறான அர்த்தம் புரிஞ்சுக்குவாங்க. அது அப்படி அர்த்தம் கிடையாது. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இடை என்பது இடையிலே இருப்பது. இடையிலே என்ன இருக்குது? நிகழ்காலம். இந்த நிகழ்காலம் அப்படிங்கிறது எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் சுவாசிக்கிறீங்க, சுவாசம் உள்ளே போயிட்டு வெளியே வருது, மீண்டும் வெளியிலிருந்து உள்ளே போகுது. இதுக்கு இடையில ஒரு சின்ன ஒரு டச் இருக்கு. அதாவது சுவாசம் உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது அங்கே ஒரு இடத்துல திரும்புது, அந்த இடத்துல ஒரு டச். வெளியே போய் ஒரு இடத்துல டச் ஆகி உள்ளே போகுது. இந்த இடத்த தான் நிகழ்காலம்னு சொல்கிறோம். சுவாசத்தில் எதுவும் கிடையாது, நான் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக அப்படி சொல்கிறேன். அப்போ நிகழ்காலம்ங்கிறது நிதர்சனமானது, உண்மையானது. யாரொருவர் இந்த நிகழ்காலத்தை புரிந்து கொண்டு நிகழ்காலத்திலேயே வாழ்கிறார்களோ அவர்களுக்கு இறப்பு பிறப்பு கிடையாது. மிகப்பெரிய ஒரு சாகாக்கலை ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். நிகழ்காலம்ங்கிறது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதில் நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிறப்பு இறப்பு இல்லை. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை எல்லாமே ஒன்றா இறந்த காலத்தை, அதாவது இறந்த கால எண்ணங்களை கொண்டிருக்கும், இல்லாட்டி எதிர்கால எண்ணங்களை கொண்டிருக்கும். ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை மறந்துடுறோம். அது என்ன அப்படின்னா, நிகழ்காலம்தான் எதிர்காலத்தையோ அல்லது இறந்த காலத்தையோ தீர்மானிக்குது அப்படின்ட்டு. இப்போ இருக்கக்கூடிய இந்த நொடி இருக்கக்கூடிய இந்த நிகழ்காலம் நாளைக்கு இறந்த காலமாக மாறும். இந்த நொடியில நீங்க செய்யக்கூடிய விஷயம் நாளைக்கு எதிர்காலத்துக்கு உங்களுக்கு பயன்படும். அப்போ விஷயம் என்னன்னா, இந்த நிகழ்காலம் தான் ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? அப்போ இந்த நிகழ்காலத்துல நீங்க எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கறக்காகத்தான் என்ன சொல்லுவாங்கன்னா பெரியவங்க, பரிசுத்த நிர்வாணமாக இருக்க வேண்டும். அப்ப பரிசுத்த நிர்வாணம் நமக்கு எங்கிருந்து கிடைக்கும்? எங்கிருந்தும் கிடைக்காது. நீங்க எப்போ நீங்க இந்த நிகழ்காலத்தில் இருக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்பவே நீங்க இறந்த காலத்தை விட்டுறீங்க, எதிர்காலத்தை விட்டுறீங்க, அவ்வளவுதான். ரொம்ப எளிமை. அது எப்படி உங்களுக்கு இன்னும் புரிய வைக்கணும் அப்படின்னா, ஒரு பெரிய அறை இருக்கு. அந்த அறை முழுக்க நம்ம வெளிச்சம் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்றோம்? அந்த அறை முழுக்க லைட்டு போடணுமா? அந்த அறை பூரா இடத்துலையுமே எல்லா இடங்கள்லையும் போய் லைட்டை தொங்கணுமா? தேவையில்லையே. ஒரே ஒரு லைட்டு போட்டீங்கன்னா அறை முழுக்க வெளிச்சம் வந்துடும், இருட்டு காணாமல் போயிடும். அது மாதிரி தான் இந்த நிகழ்காலத்தில் நீங்கள் இருக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே இறந்த காலம் காணாமல் போயிடும், எதிர்காலம் காணாமல் போயிடும். அப்போ உண்மையான மெய்ஞானி எப்படி இருப்பாருன்னா நிகழ்காலத்தில் இருப்பார். புரியுதுங்களா? இந்த நிகழ்காலத்தில் இருக்கிறத தான் சித்தர்கள் என்ன சொன்னாங்க, வெட்ட வெளி நிலை அப்படின்னு சொன்னாங்க. இது நீங்க இருந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். புரியுதுங்களா? அப்போ உண்மையான பரிசுத்த நிர்வாணம் என்பது நிகழ்காலத்திலே இருப்பது. புரியுதுங்களா? அதை விட்டுட்டு அவுத்து போட்டுட்டு அம்மணமாக அலைவது அல்ல. சரியா? சரி, அப்ப நீ வந்து உஷாரிக்கணும். யாராவது நிர்வாணம்னு உங்கள்கிட்ட கேட்டா அது அம்மணம் அல்ல, மனதிலே செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத நீங்க தெளிவா சொல்லணும். சரியா? நல்லது, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.